Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான தேங்காய் பால் மாங்காய் கறி. இதை வந்து சீசன் இருக்க சொல்லவே மிஸ் பண்ணாத ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த தேங்காய் பால் கறி வந்து சூடான சாதத்தோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காயில் வந்து புளிப்பு வந்து ரொம்ப கம்மி, அதனால் இந்த மாங்காய் நான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு விருப்பமான மாங்காவை நீங்கள் எடுத்துங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சைஸ் பாருங்கள். இந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ எல்லா மாங்காவும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன தேங்காவாக ஒரு தேங்காய் எடுத்து சில்லு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பால் வந்து ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் தண்ணி சேர்த்து செகண்ட் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துங்க. ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துங்க. இப்போ இதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம எல்லா பொருளுமே வந்து லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதோட வந்து ஒரு பெரிய சைஸில் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து முழுமையாக வதங்கணுன்ற அவசியம் கிடையாது, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் வந்து இதோட சேர்த்துங்க. இப்போ காரத்துக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனலுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு எடுத்து வச்சுருக்கோம். இதில் செகண்டாக எடுத்த பால் வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு நிமிஷம் விடுங்க. இப்போ இந்த நாலு நிமிஷத்துலேயே நம்ம மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போயிட்டு நம்மளுக்கு மாங்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நாலு நிமிஷமாக வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது மீடியம் ஃப்ளேமில். இப்போ மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போயிட்டு மாங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்ச ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காதீங்க, நம்ம தேங்காய் பால் சேர்த்ததே போதும். இப்போ தண்ணி சேர்த்திங்கன்னா வந்து டேஸ்ட்டு மாறிடும். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். பாருங்கள், லைட்டாக கொதி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பத்து போல் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் வந்து தாளிப்பில் சேர்த்து இந்த தேங்காய் பாலில் சேர்க்க சொல்ல ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து மாங்காய் கறியோடு சேர்த்துடலாம். டேஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சேர்க்க சொல்ல அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான தேங்காய் பால் மாங்காய் கறி செஞ்சுருக்கோம். இதை சுட சுட சாதத்தோடு நீங்கள் வச்சு சாப்பிட சொல்ல டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. சீசன் இருக்க சொல்லவே மிஸ் பண்ணாத ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.